அம்பிகையே ஈஸ்வரியே உத்தமி சக்கதேவி தேவி திருமான் மதுரை மீனா அம்பிகையே செந்திருமால் மருகன் தங்கையரே, செந்திருமால் மருகன் தங்கையரே.
திருமல் மதுரமீர் அம்பிகையே செந்தூரமாலவள் தங்கையரே, செந்தூரமாலவள் தங்கையரே.
மதுரை கோபுரம் ஆ, ஆ, எனது அம்பிகையே அம்மா சக்காதேவி மதுரை கோபுரம் அழுகின்ற மதுரை மீனம்பிகா கண் பரமா, மதுரை மீனம்பிகா கண் பரமா.
மதுர கோபுரம் மதுர கோபுரம் அழகின்ற மதுரமி நம்பிகை வந்தருள்வா, மதுரமி நம்பிகை வந்தருள்வா.
ஆயிரம் கண்ணுள்ள ஆ, ஆ, எனது அம்பிகையே அம்மா சக்காதேவி ஆயிரம் கண்ணுள்ள மாரியம்மா ஆதரிக்க வேண்டும் எந்தனையும், ஆதரிக்க வேண்டும் எந்தனையும்.
ஆயிரங்கண்ணுள்ள மாரியம்மா ஆதரிக்க வேண்டும் சக்கதவி, ஆதரிக்க வேண்டும் சக்கதவியாம்.
Hello hello. ஒன்பது கம்பளோ ஆ, ஆ, எனது அம்பிகையே அம்மா சக்காதேவி ஒன்பது கம்பளம் காத்தவளே ஓடி வர வேண்டும் சக்காதேவி, ஓடி வர வேண்டும் சக்காதேவி.
ஒன்பது கம்பளம் ஒன்பது கம்பளம் ஆக்கினிலே உண்மை வாக்கி சொன்ன சக்கதவி, உண்மை வாக்கி சொன்ன சக்கதவி.
மேலமலையாளோ எனது அம்பிகையே அம்மா சக்காதேவி, மேலமலையாளம் போன தெய்வம் மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம், மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம்.
மேலமலையாளம் மேலமலையாளம் போன தெய்வம் மெய்யன மந்திரம் கற்ற தெய்வம் தாயே மெய்யன மந்திரம் கற்ற தெய்வம்.
மலை மேல மாடு மேய்க்க எனது அம்பிகையே அம்மா சக்காதேவி, மலை மேல மாடு மேய்க்க போன தெய்வம் வங்குலையாய் நல்ல மாண்ட தேவி, வங்குலையாய் நல்ல மாண்ட தேவி.
மலை மேல மாடுவாட்டி போன தெய்வம் மண்கொலையாகவே மாண்ட தெய்வம் தாயே மண்கொலையாகவே மாண்ட தெய்வம்.
தாயே உன்னை போல் நானும் எனது அம்பிகையே அம்மா சக்காதேவி, தாயே உன்னை போல் நானும் ஓர் பெண்ணல்லவோ, கண் பார்க்க வேண்டுமே எந்தனையும், கண் பார்க்க வேண்டுமே எந்தனையும். செம்மநாட்டு மரத்தி பெற்ற சேதுபதி மகள் வெள்ளையம்மாள் அன்றொரு நாள் மேல்மாடியில் சிகை பிடித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது பாஞ்சய மன்னர்களை சிறை மீட்டு வந்த ஒரு போர் வீர பராக்கிரமுடைய வீரரை பார்த்து எண்ணி வியந்தேன். எண்ணி வியந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த வீரரை பின்தொடர்ந்தேன். அரசனை கட்டி ஆள்வதை விட இந்த சமத்தனை கட்டி சாவதே மேல் என்று எண்ணி அவரை பின்தொடர்ந்தேன். எனக்கும் அவருக்கும் எனது மாமன்மார்கள் திருமணம் முடித்து வைத்து மாடப்புற மாளிகைகள், அந்தப்புற நந்தவனம், கூட கோபுரங்கள் போன்ற அனைத்து வசதிகளையும் உண்டு பண்ணி தந்தார்கள். அது மட்டுமல்லாது எனக்கு கருங்கனி சேவலை பரிசாகவும் எனது கணவருக்கு அந்த வல்லூர் சேவலை பரிசாகவும் கொடுத்தார்கள். எனது கணவர் வல்ல நாட்டில் ஒரு சிற்றரசராக வாழ்ந்து வருகிறார். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாது முள்ளிப்பட்டி கம்பளத்தாருடன் சேவல் சண்டைக்கு செல்வது வழக்கம். சேவல் கட்டு பங்களாவில் சேவல்களுக்கெல்லாம் இறை வைத்துக் கொண்டிருந்தேன். என் கணவர் அழைத்த செய்தி கேட்டு அப்படியே போட்டுவிட்டு ஓடோடி வந்துவிட்டேன். எல்லா வேலையும் விட்டுட்டு.
சேவலை அப்படியே போட்டீங்களா?
சேவலை எப்படி நான் போட முடியும்? தீனி வச்சுக்கிட்டு இருந்தேன்.
உயிரோடு இருக்கா இல்லையா?
சேவல் இருக்குமே, அப்புறம் இல்லாம எங்கே போகும்? நீ வேற
என் கணவர் என்னை எப்படியெல்லாம் அழைப்பார் தெரியுமா? அன்பே, ஆருயிரே, கண்ணே, மணியே, அன்னக்கிளியே, வண்ணக்கிளியே, சொர்ணக்கிளியே, இப்படியெல்லாம் கூப்பிடுவார்.
ஐயோ கண்ணே மணியே, ஐயோ அப்படி வர்ணிப்பாப்பியா?
உனக்கு தெரியாதது யாராவது இருப்பாங்களாடா தம்பி?
எங்களுக்கு வந்து பச்சை கிளி தான் தெரியும்.
பத்தியா?
ஆமா,
இப்படியெல்லாம் கூப்பிட்டுருவாரு. ஆனால் இப்படியெல்லாம் அன்பு பெயர்கள் வச்சு அழைச்சாலும் ஒன்று வகச்சல். சேவல் சண்டைக்கு போகணும், ஜெயிக்கணும், வீரமாக இருக்கணும், வல்ல நாட்டில் சிற்றரசராக இருக்கணும்.
ஜெயிக்கணும்.
இது மட்டும்தான் அவரோட நினப்பு. 6 பொண்டாட்டி எனக்கு முன்னாடியே என் புருஷனுக்கு.
முன்னாடியாவா?
நான் 7வது மனைவி.
அப்புறம் ஆறுனா அப்புறம் பார்த்துக்க வேண்டியது.
அந்த 6 பேர்த்தையும் ஏன் பிடிக்கலைன்னு எனக்கு தெரியாது, என்னைய ஏன் பிடிச்சிச்சுன்னு அதுவும் தெரியாது. ஆனால் என்னைய பிடிச்சதுனால என்னைய கூப்பிட்டுட்டு வந்து கட்டிக்கிட்டார். என் புருஷன்னா எனக்கு அவ்வளோ உசுறு.
அவர் அப்படி அழகா பார்த்து அப்படி ஓடி வந்த
வீரத்தை பார்த்து ஓடி வந்தேன்.
வீரத்தவா? அழகா பார்க்கல.
அழகு என்னங்க அழகு? 15 வயசுல ஒரு அழகு இருக்கும், 30 வயசுல ஒரு அழகு இருக்கும்.
ஆமா,
அதெல்லாம் தேவையில்லை, இதுதான் தேவை, மனசு.
முதல்ல நம்ம நல்ல வேலை வீடு செஞ்சு போக முடியல.
உன்னையால முடியலன்னு நீயா தாமாமா சொல்ற, நாங்கள் சொல்லணுமாமா அதை? அப்படியெல்லாம் கூப்பிட்டாலும் சேவல் சண்டைக்கு செல்வதே வழக்கமாக வச்சிருக்காரு.
சரி,
இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், எங்கள் இருவருக்கும் திருமண நாள்.
இன்னைக்கா? அட ஆத்தி
ஆனால் இப்போ கூப்பிடுவேன், வருவார்.
வருவாரு.
வந்து கண்ணே மணியே, வெள்ளையம்மா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படிலாம் கேட்க மாட்டார். உடனே சேவலை எடுத்துட்டு வா, நான் சேவல் சண்டைக்கு போகணும்.
அவர் வீரத்த குடியிலேயே இருக்கிற அப்படி.
அப்படிப்பட்ட மன்னர் எனக்கு அமைஞ்சிருக்கார்.
அடே அப்பா,
நானும் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, அழகு ராமநாடு. நானும் பிறந்தது ராமநாடு, நாதன் பிறந்தது வல்லநாடு, நாதன் பிறந்தது வல்லநாடு.
நானும் பிறந்தது ராமநாடு, நாதன் பிறந்தது வல்லநாடு, நாதன் பிறந்தது வல்லநாடு.
அழகு பூமி புகழுமா ஆ, ஆ, ஆ. அழகு பூமி புகழுமா ராமநாடு, பொன்னுச்சாமி மகள் வெள்ளையம்மாள், பொன்னுச்சாமி மகள் வெள்ளையம்மாள்.
பூமி புகழுமா ராமநாடு, பொன்னசாமி மகள் வெள்ளையம்மா, பொன்னசாமி மகள் வெள்ளையம்மா.
அழகு தேசம் புகழுமா ஆ, ஆ, ஆ. அழகு தேசம் புகழுமா ராமநாடு சேதுபதி மகள் வெள்ளையம்மாள், சேதுபதி மகள் வெள்ளையம்மாள் அவர் எப்ப வருவாரோ வருவார் என்று வல்லவினான் எதிர் பார்க்கிறேன். அவர் வருவார் வருவாரோ என்று எண்ணி வல்லவினான் எதிர் பார்க்கிறேன், வல்லவினான் எதிர் பார்க்கிறேன். என்னடா இது,
மகமே நாடகம்னு பார்த்து
கூப்பிட்டா உடனே வந்துடுவாரு. நான் வந்துட்டேன், இவ்வளோ காலதாமதமாக்கி என் புருஷனை என்ன காணா
எதில் வாசிக்கிறது கெஜ்ஜில் போடு இல்லாட்டி.
வரமாட்டேங்கிறாரு.
ஆ
என் புருஷனுக்கா?
வர்றது இல்லையா?
உன் புருஷன் இல்லை, உன்னோட புருஷனா? எப்படி வருவார் பாரு. அவர் ஆண் அழகன், அவர் அழகை பார்த்தாலே அப்படி மதி மயங்கிருவீங்க, அப்படிப்பட்ட அழகன். எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மா, எதிர்பார்த்து நிற்கின்றேன் வெள்ளையம்மாள் அவர் வருவார் வருவாரோ என்று எண்ணி வல்லவினான் எதிர் பார்க்கிறேன், வல்லவினான் எதிர் பார்க்கிறேன். சுவாமி.
அன்னக்கிளி வா வாசாமி. ஆ.
அன்ன கிளியே கிளியே ஆருயிர் நாயகி என் மனைவி, ஆருயிர் நாயகி என் மனைவி.
ஹலோ ஹலோ ஹலோ,
கல்மலிய ஆருயிர வெள்ளையம்மா கல்ல கிளியலி அருகிளிய ஆருயிர் நாயகி வெள்ளையம்மா, ஆருயிர் நாயகி வெள்ளையம்மா.
பாத நமஸ்காரம். ஆ, ஆ, எனது மன்னவரே, அழகு நாயகரே, பாத நமஸ்காரம் செய்தேன் மன்னா. பத்தினியாகிய வெள்ளையம்மாள், பத்தினியாகிய வெள்ளையம்மா.
கண்ணு பாதம் கண்ண வெள்ளையம்மா,
சுவாமி,
கண்ணு பாத நமஸ்காரம் செய்தாதினால ஆருயிரே நல்ல பாத நமஸ்காரம் செய்ததினால் பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய் கண்ணே, பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய்.
கோடி நமஸ்காரம். ஆ எனது மன்னவரே, ஆசை நாயகரே, கோடி நமஸ்காரம் செய்தேன் மன்னா. கொற்றவளாகிய வெள்ளையம்மாள், கொற்றவளாகிய வெள்ளையம்மாள்,
கோடி நமஸ்காரம் கல்ல கோடி நமஸ்காரம் செய்ததினால் கோடாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய் கண்ணே, கோடாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய்.
கொண்டையின் கோட்டை ஆ எனது ஆருயிரே, அழகு மன்னவரே, கொண்டையன் கோட்டை மறவருக்கு கொடிய பத்தினி வெள்ளையம்மாள், கொடிய பத்தினி வெள்ளையம்மாள், தாங்கள் வருவீர் வருவீரோ என்று எண்ணி வல்லவினானேது பார்க்கிறேன், வல்லவினானேது பார்க்கிறேன். சுவாமி வணக்கம். சுவாமி
பாஞ்சாலி சக்கதேவி கிருபையினால் பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய் கண்ணே வெள்ளையம்மா.
மிக்க நன்றி சுவாமி. நல்லா இருக்கீங்களா சுவாமி?
கண்ணே வெள்ளையம்மா? இதுவரையில் வராத கால தாமதம்.
சேவல் கட்டு பங்களாவில் சேவல்களுக்கெல்லாம் இறை வைத்துக் கொண்டிருந்தேன். ஏன் அவர் போறாரு? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போலாம்ல. எங்கே போனாலும் வந்துடுறாரு, ஆனால் பாதியில் பாதியில் ஓடி போயிடுறாரு. சும்மா சேவல் கட்டு பங்களாவில் சேவல்களுக்கெல்லாம் இறை வைத்துக் கொண்டிருந்தேன். வெள்ளையம்மா, உனது கணவர் உன்னை அழைக்கிறார் என்ற செய்தி கேட்டவுடன் அப்படியே போட்டுவிட்டு வந்துவிட்டேன்.
சேவல் கட்டு பங்களா சென்று சேவலுக்கெல்லாம் தேடி வைத்துக் கொண்டிருந்தேன். அதுதான் கால தாமதம் என்று தெரிவிக்கின்றாய், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், வேறொன்று சொல்லுங்க.
கண்ணே வெள்ளையம்மா, இன்று என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா? எனது பேரோ வெள்ளையத்தேவன், உனது பேரோ வெள்ளையம்மா, நம்முடைய சேவல் பேரோ வெள்ளச்சேவல் அல்லவா?
என் பேர் வெள்ளையம்மாள், வெள்ளை சேவல், முப்பேர் அமைந்த உறுதிய சேவல்.
முப்பேரு ஒன்றாக இருக்கும் பொழுது வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாள்தோறும் முள்ளிப்பட்டி கம்பளத்தால் சேவல் போர் முறைக்கு செல்வது வழக்கம் அல்லவா? வெள்ளையம்மா,
ஏப்பா ஏன் சாமி ஆர்வம் இவ்வளோ ஆர்வத்தில் வந்துட்டு
கண்ணே வெள்ளையம்மா,
இப்படி பார்த்து எப்படி பிரிசு முட்டாடி தானே?
இவர் பிரிசை மாதிரியா நடந்துக்கிறார்.
வந்தோடனே வெள்ளிக்கிழமை சேவலை தூக்கிட்டு வான்னு சொன்னா
ஆமா, என்ன பண்றது அப்புறம் குழப்பது மாற.
ஏன் சாமி வெள்ளிக்கிழமை நான் காத்துக்கிட்டு இருக்கிறது முக்கியம் இல்லையா?
அங்கே காத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல அப்புறம் அவங்க.
முதல்ல நான் தான் முக்கியம்.
ஆமா, அதுதான் நீ பத்திரமா பார்த்துக்கிட்டு இரு.
6 மணி வரைக்கும் நான் தான் பொண்டாட்டி.
நான் முள்ளிப்பட்டி.
என்னைய கவனிக்கணும் முதல்ல, அப்புறம் தான் சாவலை பார்க்கணும்.
இருக்கட்டும்.
ஏன் சாமி வெள்ளிக்கிழமை சேவல் கட்டு பங்களாவுக்கு போகணும்,
முதல்
உண்மை.
சேவல் சண்டைக்கு போகணும். இன்னொரு நாள்
நம்முடைய தந்தையார் அமைத்து கொடுத்த நந்தவனம் சென்று நம்ம திருமண நலம் கூட.
அப்பா.
அதனால் நம்முடைய தந்தையார் அமைத்து கொடுத்த நந்தவனம் சென்று ஆடிப்பாடி மகிழ்ந்து விட்டு அதற்கு பிறகு முல்லைப்பட்டி கம்பளத்தோடு சேவல் போர் முனைக்கு சென்று வருகிற கண்ணை வெள்ளையம்மா
ஏன் சாமி, ஏன் சாமி சந்தோஷமா?
அப்புறம் என்ன உனக்கு பத்தலையா?
சந்தோஷமா. இன்னைக்கு தான் என் புருஷன் எனக்கு தொட்டு பேசியிருக்காரு.
ஆடே அப்பா,
ஒரு 2 வருஷத்துல இன்னைக்கு தான் தொட்டு பேசியிருக்காரு.
கிழிச்சு தான் கேட்பேன் நட்டுருவாங்க ரெண்டு பேருமே சும்மா.
சொல்லி கொடுத்துருப்பாங்களோ?
ஐயோ, அதுல போய் தான் இப்படி கொக்கரை போய் தான்
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழறுவதேன், உன்னருகே
பாடுமா பாடு.
உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆளுவது.
நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதில்.
ஆ ஆ ஆ என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன், உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதே.
உலகமெல்லாம் வாழுவதே.
என்ன செய்யலாம்? ஏய் அட ஏப்பா அது தூப்பு அதெல்லாம் இதாயிரும். சொல்.
நான் போய் அப்புறம் தான் எங்க ஆளுங்களோட சேர்ந்து உட்காந்து நாடகம் பார்க்கறேன்.
இங்க பாரு, நம்ம பழைய கை கப்புன்னு பிடி அப்படிங்கிற அப்படி பார்த்துக்க. ஆறு புத்துல பாரு. ஐயோ,
நானெல்லாம் புதுக்கை
போடு.
கையணைக்கும் வேலையிலே கண்கள் ரெண்டும் சுழறுவதில், கையணைத்த வேலையிலே கண்கள் ரெண்டும் சுழறுவதில், மின்சார பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவது, மின்சார பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவது. என் அருகே நீ இருந்தால்
இயற்கையெல்லாம் சுழறுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் வாழுவதே.
உலகமெல்லாம் ஆடுவது.
இப்படி இருந்தா அந்த நந்தவன கிளுகிளுன்னு தான் இருக்கும். இப்படியே இருந்தா என்ன முடியும்? எங்களுக்கு தூக்கம் வர்றா அப்படி.
பாடலாம் சாமி.
பாட்டு மட்டுமே பண்ண நல்லா இருக்குமா?
ஆமா, அப்படி கலகலகலன்னு ஜொலிக்கிறதுல.
இளமையிலே காதல் வரும், எது வரையில் கூட வரும். இளமையிலே காதல் வரும், எது வரையில் கூட வரும். முதுமை பெற்ற காதலெல்லாம் முடிவு வரை கூட வரும். முதுமை பெற்ற காதலெல்லாம் முடிவு வரை கூட வரும்.
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுள்ளருவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் வாழுவதே.
சும்மா எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நின்று நடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க, அட்வான்ஸ் கொடுத்து
பத்தலையா?
அப்படி கிழிச்சு தள்ளி இப்படிதான் மத்தியால பார்த்துருப்ப. நீ பேசாம இரு.
என்ன சொல்ற?
நான் காதல் செய்யட்டுமா ரெங்கண்ணா? நான் காதல் செய்யட்டுமா?
நீ செய்யுமா, நீ செய்ய. என்ன பண்றது அப்புறம்?
என் காதலை மட்டும் நீ இப்ப பாரு.
இங்க பாரு எம்மா, போத்திக்கிட்டு படுத்துறேன்னா படுத்துக்கிட்டு போத்துன என்ன செய்யு.
முழுசா நினைச்சிட்டான் முக்காடு அதுக்கு.
செய்யுமா.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
வெள்ளையம்மா.
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? ஆமா, சும்மா அப்புறம் எனக்கு கடுப்புண்டாயிரம் பாத்துக்கோங்க.
ஏ, நாங்க 4 பேருமே வெறுப்புல இருக்கிறோம்.
அந்த கத்தியத்தை அங்கிட்டு வைக்க.
எம்மா
காதல் செய்யணும்னா கத்தி என்னத்துக்குங்க?
எம்மா, மாடு புது மாடு, கொஞ்சம் அப்படியே பழக்க, அப்படியே நைஸா.
என்ன நானும் 2 வருஷமா பழக்கிக்கிட்டு இருக்கேனே, மாடு உழவுக்கே வரமாட்டேங்குதுனே.
ஆமா, விரண்டுக்கிட்டு ஓடி போயிரு போகுது. ஆயாயா,
இந்த நாகராசு மாமா இவருவே போட்டு போட்டு
என்ன பண்றது? உங்களே தான் கேட்குறாங்களே ஊர்ல, அப்புறம் என்ன பண்றது அப்புறம்?
அங்க பாத்தியா? ஆயா அந்த இப்ப சொன்னவாரு. கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே.
போதும் போதும். அப்படியே போய் என் பொண்டாட்டினா பக்கத்தில் கூட வர மாட்டேங்குது, எரியுது.
ஏன் சாமி, ஏனே எனக்கு இதுல தான் குறைச்சல, இல்ல இதுல தான் குறைச்சல எனக்கு.
இல்லை இதுல தான் குறைச்சலா? அடே அப்பா,
அப்புறம் ஏன் சாமி உனக்கு வரமாட்டேங்குது?
ஆமா, அது எங்க டவர் இல்லாம இருக்குது.
சீட்டு வேற வேக்கன்ட்ல இருக்கு, நான் போய் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறேன். சொல்லிட்டே பார்த்துக்கோங்க. கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே
ஓ
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
நீ முடியுமா?
என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன
நீ தெரியுமா தெரியுமா?
பொம்பளை பிள்ளை நான் தான் செய்வேன்.
அது என்ன டொழுக்கு டப்பா டொழுக்கு டப்பா டொழுக்கு டப்பான்னு?
ஒன்னுத்துக்கு லாய்க்கு.
ஆமா, ஏப்பா நீ வேற.
ஏன் சாமி என்னைய பிடிக்கலையா?
அருமை அருமை, சூப்பரு. இதுக்கு என்ன அழகு.
அண்ணன் போல நடை நடந்து வந்து உன்னருக வந்து நாணத்தோடு குனிந்து
தோட புனைந்து
அப்படி போடு, அப்படி போடு சாமி.
வந்தனா இப்படி திருப்பி காட்டி
ஆயா ஆயா.
முடிவேன் சாமி.
இந்த மாதிரி திரும்ப நாங்களாவது பாத்துக்கிறோம்னு சொல்லு. இவர் பாத்துக்கிற அப்படியா?
அண்ணன் போல நடை நடந்து வந்து உன்னருக வந்து நாணத்தோடு குனிந்து கண்ணம் சிவக்க நான் இருக்க மஞ்சள் கயிறு எடுத்தனது கழுத்தில் முடிக்கும் இன்பனா தெரியும் போது ஓ உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
ஓ நீ முடியுமா?
என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா?
தெரியுமா தெரியுமா?
தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
மாட்டி மணி கட்டிட்டாங்க நந்தவனத்துல.
கண்ணே வெள்ளையம்மா,
நான் ஒரு நாளைக்கு பாதரவில் போடுறேன், பேசாம இருக்கு.
எப்ப உள்ள கொடுத்தா அது வேற, உங்க கொடுத்தாத்தே அது சரி.
ஓட்டு ஜொலிச்சு எடுத்து போடுவேன். நீ வாய்ப்பு மட்டும் கொடுக்கு.
மாட்டியலா ரெங்கண்ணா தரமாட்டாராம்.
பரவாயில்ல.
ரெண்டு பேரும் சோடி போடுறது நம்ம கரெக்டாக இருப்பான். சரி, அடுத்த நடந்தது நான் தான் பாதரவில் போ பேசிக்கலாம்.
உங்க எனக்கு உங்களுக்கு தானே.
சரி, என்ன பாட்டு?
சிவா ரெடியா இரு, அடுத்த காதல் பண்ண போறோம்.
அடுத்ததா?
அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொகநீதாயே அத்த மகனே, அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொகநீதா ஏ அத்த மகனே, மாமை மகளே ஏ மாமை மகளே, மனசுல நீதான் ஏ மாமை மகளே, எப்பொழுது என்ன வந்து சேரும் மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே, எப்பொழுது என்ன வந்து சேரும் ரத்தினமே, முப்பிறப்பு நீயே என்று எழுத சொல்லணுமே, ஒத்த நொடி ஒன்ன பிரிஞ்சா உயிர் விடுவேனே, அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து நீதான் ஏன் அத்த மகனே. பூ பூக்கும் சோலையிலே உனக்கே காத்திருந்தேன், பொன்னான வேளையிலும் ஒவ்வொருவ பார்த்திருந்தேன்.
இல்லையம்மா.
ஆ ஆ ஆ மனசுல ஒன்ன வச்சு மாறாம வாழ்ந்திருந்தேன், உசுருல ஒன்ன வச்சு உறவ பார்த்திருந்தேன். மனசுல நானா அடைய உசுரு நீதான், மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலாம் வாவா. மனசுல நானா அடைய உசுரு நீதான், மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலாம் வாவா. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொகநீதான் ஏ அத்த மகனே. காத்தும் கடலையும் உன்னையே தேடுதடி, கூவும் குயில் சத்தம் உன் பேரை பாடுதடி. ஆ ஆ ஆ காணும் கனவிலெல்லாம் கட்டாய நீ இருப்ப, எப்போ இரவு வரும் என்று நான் பார்த்திருக்கேன். உசிரில நானா அடைய மனசோ நீதான், மரணத்தில் கூட உனக்கு என் உசிர தாரே. உசிரில நானா அடைய மனசோ நீதான், மரணத்தில் கூட உனக்கு என் உசிர தாரே. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுக நீதான் ஏ அத்த மகனே. பழசுலையும் வராது புதுசுலையும் வராது, இருந்துட்டு போகுது.
போய்கிட்டே இருக்கணும் பார்க்குறேன்.
எப்ப இருந்தாலும் நீங்க.